தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். மே மாதம் முப்பதாம் தேதி காலை எட்டு மணி அளவு அந்த வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை, அடுத்த கட்ட மழை பெய்ய போகுது. அது எங்கெங்கே பெய்ய போகுது, எதனால் பெய்ய போகுது, எத்தனை நாட்களுக்கு பெய்ய போகுது, ஒரு விரிவான விளக்கங்களோடு இந்த ஒரு வீடியோ பதிவு இருக்க போது. மறக்காமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிய வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் அனைத்தும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது தமிழ்நாட்டில் ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு வெப்பச்சலன மழை பெஞ்சிட்டு இருந்தது. நடுவில் இப்போ வந்து பிரேக்கில் இருக்குது. அதாவது மழை வந்து தீவிரம் இல்லாமல் ஒரு வறண்ட வானிலை நீடித்து வருகிறது. சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் வட மாவட்டங்களில் வெப்பநிலை உயர்ந்துள்ளது. நாற்பத்தி ரெண்டு டிகிரி வரைக்கும் நாற்பத்தோரு டிகிரி வரைக்கும் பதிவாகிட்டு வருகிறது சென்னை சரௌண்டிங்கில். இந்த நிலை இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் ஒரு குறைந்த மேலடுக்கு சுழற்சி உருவாக இருக்குது. அந்த மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக வருகின்ற முப்பத்தொன்னாந்தேதி, அதாவது நாளை இரவு முதல் படிப்படியாக மழை பெய்ய தொடங்கும். அதாவது தமிழ்நாட்டு இந்த ஒரு மழையானது ஜூன் ஒன்றாம் தேதி முதல் ஜூன் நான்காம் தேதி இந்த இடைப்பட்ட ஒரு மூன்று நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவிரமான மழையாக இருக்கக்கூடும். பல்வேறு இடங்களில் கன முதல் மிக கனமழையாக பதிவாகக்கூடும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில். இந்த ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டினுடைய நம்முடைய கடலோரங்களை ஒட்டி நீடிக்கக்கூடும் மற்றும் நிலப்பகுதியிலும் நீடிக்கக்கூடும் ஒரு காற்று மேலடுக்கு சுழற்சியாக. இந்த காற்று மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக பல்வேறு இடங்களில் காற்று முறிவு ஏற்படும். அதாவது உள் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் காற்று முறிவு ஏற்படும். அந்த காற்று முறிவு ஏற்படும் பட்சத்தில் இடிமழை அதிகமாக இருக்கக்கூடும், இடி மின்னல் அதிகமாக இருக்கக்கூடும், திடீர் மழை இருக்கக்கூடும். அதாவது ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகும். நம்ம அடுத்த மூணு நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச மழை அளவாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு முதல் பதினாறு சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்ச மழை அளவாக நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களுக்கு மிக சாதகமாக இருக்கக்கூடும். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் பெருசாக மழை இல்லை. தென் மண்டலங்கள், கொங்கு மண்டலங்களில் தான் நல்லா மழை பெஞ்சுது. ஆனால் இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களுக்கு மிக மிக சாதகமாக இருக்கக்கூடும். வட மாவட்டங்கள் மட்டும் இல்லாமல் நம்ம டெல்டா மாவட்டங்களுக்கும் பல்வேறு இடங்களுக்கு ஒரு சாதகமான நிலையை இந்த ஒரு மழை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்க எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு நிலையில் அதிகமாக மழை பெறக்கூடிய டாப் ஐந்து மாவட்டங்கள் எடுக்கும்போது இந்த இடங்களில் இந்த ஒரு நிகழ்வு இருப்பிடத்தை பொறுத்து தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்ய போகுது. அதனால் இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வட மாவட்டங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்க போகுது. குறிப்பாக தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, அதே போல் கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், நாமக்கல் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு மூணு மூன்று முதல் நான்கு நாட்களில் பலத்த மழை பெய்யக்கூடும். பரவலாக கனம் முதல் மிக கனமழை வரை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த ஒரு மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கும் எஞ்சிய பிற மாவட்டங்களை கம்பேர் பண்ணும்போது. இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வேறு இடங்களில் ஒரு நல்ல மழை பெய்யக்கூடும். அந்த மாவட்டங்களை நம்ம வந்து இனி வரிசையாக பார்ப்போம். கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அதே போல் அது அதோடைய சரௌண்டிங் ஏரியானா நம்ம வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களையும் நம்ம வந்து பரவலாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதே போல் இதுக்கு கீழே நம்ம கள்ளக்குறிச்சி, பெரம்பலூருக்கு கீழே வந்து பார்க்கும்போது நம்மளுடைய அரியலூர், அதே போல் புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், காரைக்கால், இந்த ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களையும் பரவலாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த ஒரு மழை மேகங்களுடைய நகர்வு, அதாவது தருமபுரி மாவட்டத்தில் உருவாக்கக்கூடிய மழை மேகங்கள் தருமபுரி மற்றும் சேலம் மாவட்டங்களில் அந்த கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உருவாக்கக்கூடிய மழை மேகங்கள் தொடர்ச்சியாக அங்கேருந்து நேராக டெல்டா மாவட்டங்களை நோக்கி நகரக்கூடும். அதாவது இந்த ஒரு படத்தில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், எந்த ஒரு டைரக்ஷனை நோக்கி அந்த ஒரு நிகழ்வுடைய அந்த மழை மேகங்கள் நகரும்னு. அதனால் இந்த மாவட்டங்களில் மழை மேகங்கள் உருவானாலும் பல்வேறு மாவட்டங்களுக்கு அந்த காற்று சாதகமான நிலையில் இருக்குங்கிறதுனால பல மாவட்டங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு மழை ம மழையாக அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த நேரத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நம்ம வந்து தென்மேற்கு பருவமழை தொ தொடங்க இருக்குது. தென்மேற்கு பருவமழை கேரளா மற்றும் நம்முடைய தம் தமிழக பகுதியில் அடுத்த இருபத்தி நான்கு முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அளவுக்கு தீவிரமாக இருக்குமானால் ஓரளவுக்கு தான் தீவிரமாக இருக்கும். ஆனால் வரக்கூடிய நாட்களில் இந்த ஜூன் ப எட்டாம் தேதிக்கு மேலே இந்த பருவமழையானது சற்று தீவிரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை எந்த அளவுக்கு தீவிரமாக இருந்தாலும் வட உள் மாவட்டங்களில் இப்போ எப்படி வெப்பச்சலன மழை பெய்யுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெப்பச்சலன மழை பெய்யும். அதாவது இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த ஒரு மூணு மாதம், அதாவது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மூணு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெப்பச்சலன மழை இயல்பை விட அதிகமாக பதிவாகும். தமிழகத்தின் உள் மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் இயல்பை விட அதிகமான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா full and full long range. இப்போ வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே மழை பெய்யும் நம்ம வந்து சொல்லி கருப்பு கலரில் வட்டமிட்ட இடங்கள்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கன முதல் மிக கனமழையும் ஒரு நல்ல மழை வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாம்.
இந்த ஒரு படத்தில்
சிகப்பு கலரில் வட்டமிட்ட இடங்களையும் ஒரு பரவலாக நல்ல மழை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜ ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ஐந்தாம் தேதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது ரெண்டாம் தேதியாக இருக்கலாம், மூணாம் தேதியாக இருக்கலாம். ஆனால் அந்த ஜ இடைப்பட்ட கால காலகட்டத்தில் இந்த ஜூன் ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை இடை இடைப்பட்ட காலத்தில் ஒரு பலத்த மழை தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பாக உண்டு. கடந்த சில இந்த வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் அந்த இடங்கள்லாம் மழை அவ்வளோ கிடைச்சிருக்காது. ஆனால் இப்போ பெய்கிற மழை வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தோட ஒரு நல்ல மழையாக பதிவாகும்னு நான் நம்புகிறேன். ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறேன். பார்ப்போம் அது எப்படி இருக்குங்கிறது. இன்னும் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளில் இருபத்தி நான்கு மணி நேர வானிலை அறிக்கையில் பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய முகநூல் பக்கத்துலையும் பாருங்கள். முகநூல் பக்கத்துலையும் இதோட நம்ம அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கொடுத்துட்ருக்கோம். எத்தனை மணிக்கு மழை பெய்யும், எங்கெங்கே மழை பெய்யும் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் நம்ம வந்து அதில் கொடுத்துட்ருக்கோம். அதனால் முகநூல் பக்கத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம என்னென்ன சொல்ல வரோம், என்னென்ன பதிவு கொடுக்குறோங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இப்போ வரைக்கும் இருக்க தகவல் இவ்வளோ தான். இதுக்கு மேலே எந்த ஒரு தகவலும் கிடையாது. அடுத்தடுத்த தகவல் நம்ம வீடியோ பதிவில் இருக்கும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை எதாவது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.